வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழகத்தை இன்று புரட்டி போட்டிருக்கின்றது சேலம் மாவட்டத்தில் VIJAI அவர்கள் மேற்கொண்டிருந்த பிரச்சாரம். அங்கு அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் அல்லது அவர் இதுவரை அரசியல் மேடையில் பேசிய களங்களை விட இன்று அவர் தெளிவாக தன்னுடைய செயல்பாடுகள் என்ன என்பதை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் திமுகவின் அஸ்திபாரத்தையே தகர்த்திருக்கிறது என்றுதான் நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். என்ன நடந்தது சேலம் பிரச்சார கூட்டத்தில்? VIJAI அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துகள் எதனை மையப்படுத்தியது, அது சார்ந்த அரசியல் தாக்கம் எப்படி இருக்க போகிறது போன்ற பல விடயங்களை குறித்து நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய அரசியல் களத்தில் உச்சநிலையை தொட்டிருக்கக்கூடிய செய்தி என்பதால் அதனை மையப்படுத்திய தகவல்களை உங்கள் முன்னால் நான் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். VIJAI அவர்கள் ஒரு இடத்திற்கு வருகிறார் என்றால் கூட்டம் அதிகம் கூடிவிடும். உடனடியாக எதிர்கட்சிகளை இருக்கக்கூடியவர்கள் சொல்லிவிடுவார்கள், ஒரு நடிகர் வந்தால் கூட்டம் கூடாதா, நயன்தாரா அவர்கள் வந்தால் கூட்டம் கூடாதா என்ற பல கருத்துக்களை அவர்கள் எடுத்து வைத்து விடுவார்கள். ஆனால் VIJAI அவர்கள் நடிகராக இப்பொழுது மக்களை சந்திக்க செல்லவில்லை. VIJAI அவர்கள் அரசியல் கட்சியின் தலைவராக இப்பொழுது மக்களை சந்திக்க சென்றிருக்கின்றார். எனவே மக்களுடைய எதிர்பார்ப்பு, இதுவரை நாங்கள் எதிர்பார்த்திருந்த ஆட்சி முறைமைகள் இங்கு நடைபெறவில்லை, இதுவரை நாங்கள் எண்ணி இருந்த ஆட்சி முறைமைகள் இங்கு நடைபெறவில்லை. எனவே இப்பொழுது VIJAI அவர்களால் அந்த ஆட்சி முறைமை வருமா என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கிறது, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்றது. எனவே இளைஞர்கள் பெருவாரியாக திரளக்கூடிய ஒரு களம் அமைந்து கொண்டு இருக்கின்றன. VIJAI அவர்கள் சென்றால் மட்டும் அந்த கூட்டம் என்கின்றது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில் VIJAI அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு மாவட்ட வாரியாக கூட்டம் நடத்தினால் கூட அந்த கூட்டத்திற்கு பெருவாரியான மக்கள் திரண்டிருக்கக்கூடிய ஒரு களங்களை நாம் இப்பொழுது சமீபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்க முடிகின்றது. VIJAI அவர்களுடைய அரசியல் களம், அவர் அரசியல் களத்திற்குள் கால் பதித்த பொழுது அனைத்து கட்சிகளும் அவரை எள்ளிதான் நகையாடின. ஒரு நடிகராக வந்திருக்கிறார், இவர் மக்கள் பிரச்சனையை பேசியிருக்கிறாரா, இவரால் ஆட்சி முறைமைகளை கையாள முடியுமா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. முதன் முதலாக VIJAI அவர்கள் அரசியல் களத்திற்குள் கால் பதித்த பொழுது ஒரு 4% வாக்குகள் வாங்குவார்கள், சீமான் 8% என்றால் VIJAI அவர்கள் 4% வாக்குகள் வாங்குவார்கள் என்கின்ற ஏளன பதிவுகள் இருந்தன. ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான கருத்து கணிப்புகள் VIJAI அவர்களுடைய கட்சிக்கு உச்சம் தொட்ட நிலையை கொடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நீங்கள் பார்க்கின்ற பொழுது பல ஊடகங்கள் எடுத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது VIJAI அவர்களுடைய கட்சி முதன்மையான ஒரு பாதையை நோக்கி முன்னேறி கொண்டு இருக்கிறது என்பதுதான் பரவலாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி.
எனவேதான் திமுக அலற ஆரம்பிக்கின்றது. அடுத்தடுத்து பல விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் எதிர்பார்க்காத ஒரு களத்தில் அரசு சார்பில் இருந்து திடீரென்று பணம் வந்து வங்கி கணக்குகளில் விழக்கூடிய களங்கள் எல்லாம் அரங்கேறி கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக அரசாட்சி புரிகின்றோம், ஆட்சியில் எங்களுக்கு பணம் இல்லை, அதனால் தான் நாங்கள் பெரும்பாலான திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கான களங்கள் எங்களால் எடுக்கப்படவில்லை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தற்பொழுது தேர்தல் நெருங்குகின்ற பொழுது பணங்களை அள்ளி வீசக்கூடிய களங்களை எடுத்திருக்கிறார்கள் என்றால் இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது? இவர்கள் இந்த ஆட்சி முறைமைகள், அதாவது நாங்கள் களத்தில் இருக்கிறோம் என்று சொன்ன கதைகள் எல்லாம் பொய்யா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது விஜய் அவர்கள் அந்த மேடையிலே பேசியிருக்கக்கூடிய களங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அவர் முதலில் பேச ஆரம்பிக்கின்ற பொழுதே நேரடியாக களத்திற்குள் இறங்கிவிட்டார். ஒருவனை நீங்கள் அவமானப்படுத்துகின்ற பொழுதுதான் அவன் வெகுண்டு எழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஒரு சராசரியாக ஒரு சென்று கொண்டிருக்கக்கூடிய மண்புழுவை நாம் ஒரு குச்சியால் தட்டிவிட்டால் அந்த மண்புழு கூட தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான ஒரு களத்தை எடுக்கும். இதுதான் இயற்கையின் நீதி. தொடர்ச்சியாக விஜய் அவர்களுடையும் விஜய் அவர்களுடைய கட்சியும் மிக இழிவான ஒரு களத்தோடு கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமையை திராவிட கட்சி எடுத்ததை மிக அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார் விஜய் அவர்கள். அதுபோல இந்த அனைத்து கட்சிகளும் இந்த தமிழ்நாட்டை ஒரு மாநிலம் என்கின்ற அடையாளத்தில் தான் பார்த்து கொண்டிருக்கின்றது. நான் இந்த தமிழ்நாட்டை என்னுடைய நாடு என்கின்ற அடிப்படையில் பார்க்கிறேன் என்று அவர் அதை பதிவிட்டிருக்கின்றார். நெடுங்காலமாக தமிழர்களுடைய உரிமையை மையப்படுத்தி எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விஜய் அவர்களுடைய இந்த ஒற்றை வார்த்தை ஒரு ஆணித்தரமான பதிலாக இருந்திருக்கிறது என்பதுதான் நாம் நிஜம். அதுபோல திமுகவை அவர் உண்டு இல்லை என்றுதான் செய்திருக்கிறார். இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. தற்பொழுது TNPSC அந்த தேர்வுக்கான களங்கள் உருவாக்கப்பட்டது, ஆனால் அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. கனவு கண்டிருந்த அந்த இளைஞர்களுடைய கனவு என்னவாகும்? எப்படியாவது நாம் ஒரு அரசாங்க வேலைக்கு சென்று விடலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருந்தவர்களுடைய நிலைமை என்ன என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். ஒட்டுமொத்தமான போதையான ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. இங்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று விஜய் அவர்கள் எடுத்து வைத்த பொழுது அந்த கூட்டம் எழுப்பிய ஆரவாரம் அதை ஆமோதித்தது போல அமைந்திருந்தது என்பதுதான் களம். அதுபோல நீங்கள் என்னை நம்பி வந்திருக்கிறீர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன், நான் உங்களை நம்பி வந்திருக்கின்றேன். நான் ஒரு அரசியலுக்குள் வருகிறேன் என்கின்ற பொழுது என்னை என்னவெல்லாம் எதிர்ப்புகள் செய்து என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் அழிப்பதற்கான களங்களை எடுத்தார்கள் என்பதை நீங்களே பார்த்திருக்கிறீர்கள். அதை மீறிதான் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். எனவே உங்களுக்காக நான் தெளிவாக நிற்பேன் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று சொன்ன பொழுது மக்கள் நீங்கள்தான் எங்களுடைய தலைவர் என்று ஆர்ப்பரித்த களத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அதுபோல VIJAI அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசிய பொழுதும் அழுத்தமாக ஒன்றை பதிவிட்டார். திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி என்று முதன் முதலாக நான் சொன்னேன். ஆனால் தற்பொழுது களம் அப்படித்தான் இருக்கின்றது. வேறு எந்த கட்சிகளையும் நீங்கள் ஏன் விமர்சிக்கவில்லை என்ற கேள்வியை வைக்கிறார்கள். எங்களுக்கும் திமுகவிற்கும் தான் போட்டி என்பதும் இது சட்டமன்ற தேர்தல் என்ற களத்தில் நிற்கக்கூடிய சூழலில் டெல்லியில் இருக்கக்கூடியவர்களை விமர்சிக்க வேண்டும் என்ற களம் எடுப்பது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் என்று VIJAI அவர்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். VIJAI அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மிக நேரடியாக தமிழக முதலமைச்சரை மையப்படுத்தி அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலகர் பெருமானே என்று புழுகு விடயங்களை மையப்படுத்தி அவர் எடுத்திருக்கக்கூடிய செய்திகள் இன்று பரபரப்பின் உச்சத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதுதான் நிஜமாக இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் இன்று கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய பல கட்சிகளை தூரே தள்ளி வைத்துவிட்டு VIJAI அவர்களுடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வெற்றி என்கின்ற அந்த செங்கோலை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.